வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. முக்கியமான செய்திகளெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உலகநாயகன் kamalhaasan விலகுகிறார். ஷாக்காக இருக்கும் எல்லாருக்குமே. அது என்ன ஷாக், எதுக்காக அப்படிங்கிறத பின்னால் சொல்கிறேன். அடுத்து, போட்டியாளர்களில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கு ஒரு தவறான மருந்தை கொடுத்து, பிக் பாஸில் தவறான மருந்தை கொடுத்து ஊழல் பண்ணினதாக ஒரு குற்றச்சாட்டு பிரபல நிறுவனத்து மேலே இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அகில இந்திய அரசியலில் உலகநாயகன் kamalhaasan இறங்குகிறார். எப்போ, எந்த தேதியில், என்னைக்கு, அதையும் சொல்கிறேன். இப்போ இந்தியன் டூவில் வந்து யங் kamalhaasanஆ அல்லது தாத்தா kamalhaasanஆ, யார், கா காஜல் அகர்வாலுக்கு என்ன கேரக்டரு, அந்த இது அதையும் பற்றி சொல்கிறேன். நடந்து முடிஞ்ச இந்தியன் டூவை பற்றி, அதாவது கேடிய ஆடியோ ரிலீஸை பற்றி எதுவும் சொல்லலை. அதெல்லாம் நீங்களும் நேரடியாக பார்த்துருப்பீங்க. எல்லாருமே எல்லாம் சக நண்பர்கள்லாம் நிறையா சொல்லிட்டாங்க. இதில் நான் சொன்னேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் புதுசாக நடக்க போகிறது சொல்லலாம்ல. சரி, இப்போ பிக் பாஸ் எடுத்துக்குவோம். அந்த ஒரு அகில இந்திய அளவில் ஒரு பிக் பாஸ் எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம உலகநாயகன் kamalhaasan அரசியல் இந்த மேட்டருக்கு வருவோம். ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே. உடனே முதல்ல சொன்னால் நீங்கள் தொடர்ந்து பார்க்க மாட்டீங்க. கடைசி வரைக்கும் பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தானே எனக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவளிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு, இப்போ டெல்லி ஹிந்தி பிக் பாஸை வந்து சல்மான் கான் தான் தொகுத்து வழங்கிட்டு இருந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அவர் கிடையாது, அவர் விலகிட்டார். அதுக்கு பதிலாக அனில் கபூர் தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு தகவல் இருக்குது. தகவல் என்ன, அவங்களே ட்ரெய்லரே விட்டாங்க, அனில் கபூர் தான் தொகுத்து வழங்க போகிறாரு அப்படின்னு. சரி, இதன் எதிரொலி மற்ற பிக் பாஸ்கள்லாம் இருக்குமா? இப்போ கேரளாவில் மோகன்லால் தான் இப்போ தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு.
நீங்கள் ஒன்றுமே சரியாக பண்ணுறதில்ல, நீங்கள் ஏன் அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, கூட அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதைத்தாங்க நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு அவர். உடனே அங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க தமிழ்நாட்டில் வந்து கமல்ஹாசன் சார் இருக்கார், அவர் என்னங்க அவர் எழுதி கொடுத்த இதையே அங்கே பேசுகிறாரு, சொந்தமாக அவர் இது பண்ணலையா, அவர் சொந்தமாக ஆர்டிஸ்டுகளெல்லாம் தன் கை கைவசப்படுத்திக்கலையா, அவரை கண்டா எல்லாரும் அங்கே பயப்படுறாங்களாங்க, இங்கே நீங்கள் தான் மற்றவங்களுக்கெல்லாம் பயப்படுறீங்க, அவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அதை நீங்கள் ஏன் படிக்கணுங்கிறது அவசியமா அப்படின்னு ரொம்ப தாக்கிட்டாங்க லாலேட்டனை. லாலேட்டன் போதுப்பா நமக்கு இந்த இதே வேண்டாம் அப்படின்னு ஒரு கசந்து போய் இருக்கிறார். இதே நேரத்தில் அங்கே சிபின்னு சொல்லி ஒரு விபின்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட்டு டிஜே அவர் அவர் தனியாகலாம் இப்போ பல நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துக்குவார். அவருக்கு ஒரு மிதமான ஒரு உடம்பு சரியும் இல்லாமல் ஆகிப்போச்சு. அந்த உடம்பு சரியும் இல்லாமல் ஆன போனவங்களுக்கு அவங்க இந்த மருந்து கிருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவர் அந்த ஒரு நாள் மட்டும் மருந்து சாப்பிட்டு இது ஏதோ ஒரு உள்ளடி வேலை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த மருந்தை மற்ற இதில் கொடுத்து விசாரிக்கும் போத அது வேறு மாதிரியான மருந்து அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அவர் அந்த பிக் பாஸ்க்கு அந்த நிறுவனத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீ என்னுடைய நிகழ்வு நடந்துக்கிட்டீல, அது உண்மையை நீ வெளியே சொல்லணும், இல்லைன்னா இந்த பிக் பாஸில் நடந்த குட்டெல்லாம் ரகசியங்களெல்லாம் நான் குட்டை உடச்சிருவேன், அம்பலத்தை கொண்டாந்துருவேன், நாசி ஆயிருவீங்க அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டு பிக் பாஸ் உலகநாயகன் கமல்ஹாசன் அடுத்த வருஷம். இப்போ அடுத்த வருஷங்கும் போத இருபத்தஞ்சில் எம்பி ஆகிறாரு உலகநாயகன் கமல்ஹாசன் எம்பி, ராஜ்யசபா மெம்பர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதவியோட மெம்பர் ஆகிறாரு. எந்தவித மாற்றமும் கிடையாது. இது எம்பி ஆன பிறகு பிக் பாஸை தொடர்ந்து நடத்துவாரா, அதற்கான வழி இருக்கா அப்படின்லாம் நீங்கள் கேட்பீங்க. எம்பி ஆனாலும் அவர் பிக் பாஸை நடத்தணும்னு நீங்கள் உங்களில் ஒரு சாரார் விரும்புவீங்க. ஆனால் அவர் அகில இந்திய அரசியலில் வந்து அடி எடுத்து வைக்க போகிறார். அது எப்போ நடக்க போகுதுன்னா ஜூலை மாதம் நடக்க போகுது. இந்த ஜூன் மாதம் தான் இருக்குது, ஜூலை மாதம் நடக்க போகுது. அந்த ஜூலை மாதம் வந்து அவர் அகில இந்திய அரசியலுக்கு அவர் வரப்போகிறாரு. எப்படி? Indian two அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் டெல்லியில் உள்ள நேரு ஸ்டேடியத்தில் மிகப்பெரிய ஆடியோ லான்ச் நடக்குது. அந்த ஆடியோ லான்ச் இப்போ சென்னையில் நடந்த மாதிரி இல்லை, சினிமா பிரபலங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் இல்லை. இந்தியா கூட்டணி, அந்த இந்தியா கூட்டணியுடைய மொத்த தலைவர்களும் அந்த மேடையில் இருக்காங்க. அந்த மேடையில் தான் உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னுடைய இந்திய அரசியலில் காலடித்து வைக்கிறார், காலடி அடித்து வைக்கிறார். சரி, அதுக்காக இந்தியன் டூ எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்கலாம்ல. அந்த இந்தியன் டூவில் இருக்கிற பிரச்சனை என்ன? அந்த படத்தினுடைய மைய கருத்து என்ன? பேங்க் ஊழல், அப்புறம் அந்த பேங்கை பயன்படுத்தி எவன் எவனுக்கு எப்படி எப்படியெல்லாம் கடன் கொடுத்து எவனவனை உயர்த்தினாங்க, அரசு அமைப்புகளெல்லாம் எப்படி பால்படுத்தினாங்க, ஊழல் எப்படி பரப்புனாங்க, எப்படி பல்லாயிரக்கணக்கான கோடிகளில் கடன் வாங்கினவன் எப்படியெல்லாம் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போய் இன்னைக்கு ராஜா ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இந்தியன் டூவில் அலசியிருக்காங்களாம். இதெல்லாம் வெளிக்கொணர்ற படம் தான் அது. அப்போ இந்த மேடைக்கு அரசியல் தலைவர்கள் வரணும்ல, அதனால் அங்கே டெல்லியில் கொண்டாடுறாரு, கொண்டு வர்றாரு. தலைநகர் டெல்லியில் உலகநாயகன் கமல்ஹாசன் அகில இந்திய அரசியலுக்கு வருவதற்கான காலடி எடுத்து வைக்கும் விழா தான் டெல்லியில் நடக்க போகுது. ஓகேயா? சரி, அடுத்து விலகுகிறார்னு சொன்னேன்ல, எதை விட்டு விலகுகிறாருன்னா பிக் பாஸ் தொகுத்து வழங்குறதை விட்டு தான் விலகுறாரு. ஏன்னா அவருக்கு அரசியல் வேலைகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ ஜூன் இந்த இருபத்தி அஞ்சில் ராஜ்யசபா மெம்பர் ஆகிறாரு. அடுத்த வருஷம் இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தல் வருது. சட்டசபை தேர்தலுங்கிறது எவ்வளவு கஷ்டமான தேர்தல், அதில் கேண்டிடேட்ஸ் எல்லாம் எப்படி செலக்ட் பண்ணணும். கூட்டணி திமுகவோட தான், அதில் மாற்றம் கிடையாது. அந்த கூட்டணி கட்சி எத்தனை சீட்டு ஒதுக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும்ல. அதற்கான வேலைகளில் கடுமையாக ஈடுபட்டால் தான் அதை சரியாக செஞ்சு முடிக்க முடியும். ஆகையினால அந்த நடவடிக்கை ஈடுபடுவதற்காக பிக் பாஸை விட்டு விலகுறாரு. அதுவும் சரிதான். தமிழ்நாட்டு அரசியலில் தலைவராக வர்றதுக்காக தளபதி விஜய் வந்து திரையுலகத்தை விட்டு விலகுறாரு.
அகில இந்திய அரசியலில் அடியெடுத்து வைக்கிறாரு. தன்னுடைய கட்சி தலைவர்களை, பிரமுகர்களை எம்எல்ஏக்களை ஆக்குறாரு. அவரை அரசியலில் தீவிரமாக ஈடுபடணும். அப்போ அவர் சி இதை பிக் பாஸை விட்டு விலகலாம்ல, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. ஆக இது ரெண்டும் அடுத்த வருஷம் நடக்குதுங்க. சரி, இப்போ இப்போ சென்னையில் நடந்த விழாவில் டைரக்டர் சங்கர் வந்து ஒரு தகவலை சொன்னார். இந்தியன் டூவில் காஜல் அகர்வால் சீன் வராது, அது வந்து தேர்ட் பார்ட்டில் தான் வரும், இந்தியன் தேர்டில் தான் வரும் அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, அப்போ இந்தியன் டூவில் வந்து கமல் சாருக்கு ஜோடி காஜல் அகர்வால் தானே, வயதான காஜல் அகர்வால் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த இந்தியன் டூவில் பெரும்பாலான சீன் வந்து இளைஞர் கமல்ஹாசன் தான் அதிகமாக வர்றாராம். ஆக அவருக்கு ஜோடி யார்? காஜல் அகர்வால் இல்லைன்னா இந்த பாரான்னு ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, அமர்க்களமான பாட்டுக்க, இந்தியன் டூவ்லேயே உணர்ச்சி அடையக்கூடிய, உணர்வு ஊட்டக்கூடிய எழுச்சியான பாட்டு தம்பி பா விஜய் எழுதிய அந்த பாட்டு தான், பாரா பாட்டு தான். தமிழனுடைய நாடி நரம்புகளெல்லாம் ரத்தத்தை முறுக்கேற்றக்கூடிய பாட்டு. அந்த பாட்டில் ஒரு பெண் குரல் வரும், அழகான வார்த்தைகள், அழகான அற்புதமாக இருக்கும் அந்த குரல். அப்போ அந்த பாட்டை பாடுற அந்த குரலுக்குரிய பெண்ணாக நடிப்பது யார்? இது ஒரு சந்தேகம் வரும். அது சங்கர் சார் சொல்லணும், அது யார் அப்படிங்கிறத சொல்லணும். பார்க்கலாம். இது தான் நான் சொல்ல வந்தேன். சரி, நன்றி. நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.